அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டன. அதன்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள், எந்த தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை வழங்க போறாங்க எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டைக்கு வழங்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்கள் ரேஷன் கடைகளுக்கு குவிந்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக ரேஷன் கடைகள்ல ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் அனைத்து ரேஷன் கடை பொருட்களும் மற்றும் பொங்கல் பரிசு பொருட்கள், பொங்கல் பரிசு தொகை அனைத்தும் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கண்டிப்பாக மூன்றாயிரம் வழங்கப்படுமா இல்ல ஐந்தாயிரம் வழங்கப்படுமா அப்படின்னு கோரிக்கை ஒண்ணு வைக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக மூன்றாயிரம் ரூபாய் கட்டாயம் வழங்கப்படுவதற்கான சாத்தியக்கூறு உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என பல்வேறு கட்சியினர் கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டு வராங்க. ஆனாலும் தமிழகத்தில் குறிப்பாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வராங்க. மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமை தொகையாக கொடுக்கப்பட்டு வருவதன் காரணமாக நிதி நெருக்கடியை கருத்தில் கொண்டு தற்போது மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக ஆலோசனை கூட்டங்களை தீவிரமாக பேசப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் பொங்கல் பரிசு தொகுப்பும் பொங்கல் பரிசு தொகையும் கூடவே மகளிர் உரிமை தொகையும் வழங்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் தகவல் கிடைத்துள்ளது. ஆனாலும் தற்போது வரை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வழங்கப்படவில்லை. தற்போது வரை அறிவிக்கப்படாமல் இருந்தாலும் இன்னும் இரண்டு முதல் மூன்று நாட்களுக்குள்ள அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்படுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் தமிழகத்தில் தற்போது நிலவரப்படி வேஷ்டி சேலை கட்டாயம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் வழங்கப்பட வேண்டும் என தற்போது அமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் ரேஷன் கடைகளுக்கு சர்க்கரை, வேஷ்டி சேலை, பச்சரிசி உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் ரேஷன் கடையில் குவிந்த வண்ணம் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் ஆறாம் தேதிக்குள் அனைத்து நபர்களுக்கும் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு அதன்படி அனைத்து நபர்களுக்கும் ரேஷன் கடை வாயிலாக பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் அனைத்தும் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்னும் கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பு அறிவிப்பு தற்போது வெளியாகும் என அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.